நேத்திக்கு நம்மளுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு அறிவிப்புங்கிறது வந்திருந்தது. அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது கூட்டப்படணும், ஏன்னா பாராளுமன்றத்தில் நம்மளுடைய பங்களிப்புங்கிறது குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுக்கான ஒரு முன்னெடுப்பு வந்து நம்ம செய்யணும், இமீடியட்டாக நம்ம ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லா கட்சியும் சேர்ந்து அதுக்காக யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கால் வந்து கொடுத்துருந்தார்.
அனைத்து கட்சிகளும் கட்சிகள் எல்லாம் கடந்து அரசியல் எல்லாம் கடந்து இந்த விவகாரத்தில் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் இப்போவே கேட்டுக்கிறேன்.
இது இப்போ மட்டும் புதுசாக நடக்கலை, சமீபமாகவே நார்த் வெர்சஸ் சவுத் அப்படின்னு இந்தியா வந்து பிரிஞ்சிருக்குங்கிற மாதிரியான ஒரு பார்வைங்கிறது இருக்குது. நார்த் இந்தியாவுக்கு பெரிய அளவுக்கு பலன்கள் போகுது, சவுத் இந்தியாவுக்கு பெரிய அளவுக்கு பலன்கள் கிடைக்கிறதில்ல. இத்தனைக்கும் சவுத்து தான் வந்து பெரிய அளவுக்கான பங்களிப்பை இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு செய்யுது, ஆனால் தென்னிந்தியா தொடர்ந்து வஞ்சிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு பார்வைங்கிறது இருக்குது. எந்த அளவுக்கு நமக்கு ஓரவஞ்சனை செய்யப்படுது, நமக்கான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்காம இருக்குது, இல்லை நமக்கு பெனிஃபிட்ஸுங்கிறது கிடைக்கிது, அதை தான் நம்ம சரியாக புரிஞ்சுக்காமல் இருக்கோமா அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம முழுமையாக அலச போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது does North India exploits South India? வாங்க கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு தான் கமெண்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். வெறும் அஞ்சு நிமிஷம் கண்டென்ட்டை பார்த்துட்டு அடிக்கிறதுக்கு கமெண்ட்டில் வந்துடக்கூடாது. ஃபுல்லாக பார்த்து முடிங்க. ஏன்னா நம்ம எப்போவுமே ப்ளஸ் மைனஸ் இந்த சைடு அந்த சைடு எல்லாத்தையும் உட்காந்து அலசுவோம். அதனால் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடியே கோபப்பட்டு கமெண்ட் செக்ஷனை கதற விட்டுறாதீங்க. இப்போது நம்ம கண்டென்ட்டை ஆரம்பிக்கலாம். இந்தியாவுடைய வளர்ச்சியில், அதாவது இந்தியாவுடைய வருமானத்தில் அதிகமான அளவுக்கு பங்களிப்பு அப்படிங்கிறது தென்னிந்தியா தான் தருது. வட இந்திய மாநிலங்களை விட தென்னிந்திய மாநிலங்களுடைய வருவாய் ஈட்டு அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஒட்டுமொத்த வருவாய் கணக்கில் ரொம்ப அதிகமான ஒன்று. அதுலேயும் தமிழகத்துடைய ஒட்டுமொத்த வருவாய்ங்கிறது இந்தியாவுடைய சராசரி வருவாயை விட அதிகம். அந்த அளவுக்கு நம்ம ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்டு ஸ்டேட்டாக இருக்கோம். நம்மளுடைய சவுத் சைடுங்கிறது அந்த அளவுக்கு டெவலப்டான ஒன்றா இருக்குது. இது வெறும் இந்தியாவுடைய இன்கம்க்கு மட்டும் இல்லை, பல க்ரைட்டீரியாஸில் சவுத் ஸ்டேட்ஸ் தான் எப்போவுமே முதலிடத்துல இருக்குது. அதுலேயும் தமிழ்நாடு பல விஷயங்கள முதலிடத்துல இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இன்ஃபேன்ட் மோர்டாலிட்டி ரேட்டுன்னு வாங்க, குழந்தைகளுடைய இறப்பு விகிதம்ங்கிறது கணக்கிடப்படுறதுல பார்த்தோம் அப்படின்னா அதுலேயும் தென்னிந்தியாவில் தான் குறைவான எண்ணிக்கைங்கிறது இருக்குது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு இங்கே ஹெல்த் கேருடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் க்ரோத் எடுத்து பார்த்தாலும் சரி, அர்பனைசேஷன் எடுத்து பார்த்தாலும் சரி, ஏன் படித்தவர்களுடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற கணக்கெடுத்து பார்த்தாலும் அதுலேயும் சதர்ன் ஸ்டேட்ஸ் தான் பெரிய அளவுக்கான ஒரு ப்ரொக்ரெசிவை காட்டும். அதுலேயும் தமிழ்நாடு ரொம்ப தனிச்சு நிற்கக்கூடிய அளவுக்கான பங்களிப்பை செஞ்சிருக்கும். இப்படி எல்லா வகையிலையுமே சவுத் இந்தியா அப்படிங்கிறது ரொம்ப ப்ரொக்ரெசிவான ஒன்றா இருக்குது இந்தியாவில். அதுவும் தமிழ்நாடுங்கிறது ரொம்ப வெல்த்தியான ஒரு ஸ்டேட்டாக இருக்கிறதுக்கு காரணம் நம்மக்கிட்ட இருக்கிற ரிசோர்சஸ் மட்டும் இல்லை, நம்ம சரியானபடி பண்ணியிருந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான். அதனால தான் நமக்கு இன்னைக்கும் கூட நல்ல ரெவன்யூ ஸ்ட்ரீம் அப்படிங்கிறது நம்ம ஸ்டேட்டுக்கு இருக்குது. இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கணும்னா, மாதம் சம்பளம் வாங்குறது மட்டும் பத்தாது, அப்பப்போ அங்கங்கே இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வச்சாதான் நம்மளுடைய ஃபியூச்சருக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத கற்றுக்கணும்.
எஃப்டிஆர்டி அப்படிங்கிறதுல கம்மியான அளவுக்கான இன்ட்ரெஸ்ட்டுங்கிறதா நமக்கு கிடைக்குது. கோல்டு ரேட்டை பார்த்தோம் அப்படின்னா வாங்கவே முடியாதுங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் நல்ல சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்து நம்ம சூஸ் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில். அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது தான் என்எஃப்ஓ. அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் பஞ்சாப் நேஷனல் பேங்க் அப்புறம் மெட்லைஃப் ஒன்றா இணைச்சு தந்திருக்காங்க. Nifty five hundred momentum fifty index ஃபண்டுங்கிற இந்த என்எஃப்ஓங்கிறது ஒரு ஃப்ளெக்ஸி கேப் இண்டெக்ஸ் ஃபண்ட். ஆனால் இதில் ஒரு கேட்ச் இருக்குது. அது என்னன்னா பிப்ரவரி இருபத்தெட்டு வரைக்கும் தான் இந்த என்எஃப்ஓங்கிறது அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த ஆஃபருங்கிறது இருக்காது. அதாவது இன்னும் மூணே மூணு நாள் தான் இருக்குது. அதனால உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்க. டீட்டெயில்ஸுங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். கடந்த பத்து வருஷத்தில் இந்த இண்டெக்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஒரு சதவீதம் அளவுக்கான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அஞ்சு வருஷத்தில் இருபத்தொம்போது புள்ளி எட்டு சதவீதத்துக்கான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. உங்களுக்கு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தர் பத்து லட்ச ரூபா இந்த இண்டெக்ஸில் ரெண்டாயிரத்தி பதினாலில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவருக்கு எழுபத்தி நாலு லட்ச ரூபா ரிட்டர்னுங்கிறது கிடைச்சிருக்கும். இதே இண்டெக்ஸை தான் இப்போ இந்த என்எஃப்ஓலையும் பிஎன்பி நெட்லைஃப் ரிப்ளிகா பண்ண போறாங்க. அப்படிங்கிறதுனால நாம அதே அளவுக்கான ரிட்டர்னுங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த என்எஃப்ஓ மூலமாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஐநூறு லார்ஜ் ஸ்மால் மிட் கேப் கம்பெனிஸை செலக்ட் பண்ணி அதுல இருந்து ஐம்பது கம்பெனிஸை சூஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. அதுவும் நீங்க மாசம் ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்க கட்டக்கூடிய பிரீமியம்ல இருந்து நூத்தி இருபது மடங்கு அதிகமான அளவுக்கு உங்களுக்கு லைஃப் கவரேஜ் அப்படிங்கிற பெனிஃபிட்டுங்கிறதும் கிடைக்கும். அதுவும் இதோட என்ஏவிங்கிறது பத்து ரூபாயில இருந்து தொடங்குது. நம்ம எஃப்டிஆர்டியோட நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக தெரியுதுல. அதுலயும் என்ஆர்ஐஸுக்கு கூட இதுல பெனிஃபிட் இருக்கு. மாசம் பதினெட்டாயிரம் ரூபா அளவுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபா அளவுக்கான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இதுல இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புங்கிறது பிப்ரவரி இருபத்தெட்டோட முடியுது. இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத இப்போவே இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்க. டீட்டெயில்ஸுங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். இப்போ தமிழ்நாடு எப்படிலாம் வந்து பாதிக்கப்படுது, இல்லை பாதிப்பே இல்லையா அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணலாம். இப்படி தொடர்ந்து தென்னிந்தியா வட இந்தியாவை விட பயங்கரமாக பங்களிப்புங்கிறத செய்யுது. ரொம்ப வந்து டெவலப்டான ஒன்றா இருக்குது. ஏன் அப்படி இருக்குது? அங்கே வந்து போதிய அளவுக்கான வசதி வாய்ப்புகள் இல்லை, அதற்கான சூழல் இல்லை. அதனால தான் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போவும் மேலே வர்றதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இப்படி சதர்ன் ஸ்டேட்ஸ் மூலமாக வரக்கூடிய வருமானத்திலிருந்து எடுத்து நார்தர்ன் ஸ்டேட்ஸுக்கான பெனிஃபிட்டுங்கிறத நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது பொதுவாக சொல்லப்படுது. இப்படி தென்னிந்தியாவில இருந்து வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது நமக்கு பெருசாக வராமல் நார்த் இந்தியாவுக்கு தான் அதிகமாக வந்து செலவிடப்படுது மத்திய அரசால். இங்கே வந்து நிதி பங்கீடுங்கிறது சரியாக இல்லை, நமக்கு வந்து ஓரவஞ்சனை பண்ணுறாங்களா அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டேட்டாவை எடுத்து நம்ம பார்ப்போம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேட்டும் இந்தியாவுடைய ஒன்றிய அரசுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு ரூபாய்க்கும் திரும்ப அந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளவு பணம் திரும்ப வருது அப்படிங்கிற டேட்டாவை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. பாருங்க, தமிழ்நாடு ஒரு ரூபா கொண்டு வந்து சேர்க்குது அப்படின்னா திரும்ப தமிழ்நாட்டுக்கு இருபத்தொம்போது காசு தான் கிடைக்குது. கர்நாடகாவுக்கு பதினஞ்சு காசு, கேரளாவுக்கு ஐம்பத்தேழு காசு, மகாராஷ்டிராவுக்கு எட்டு காசு தான், பத்து பைசா கூட கிடையாது. அதே சமயத்தில் பீகார் ஒரு ரூபா கொடுத்துச்சுன்னா அவங்களுக்கு ஏழு ரூபா ஆறு காசு திரும்ப கிடைக்குது. யூபிக்கு ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு காசு கிடைக்குது. மத்திய பிரதேஷுக்கு ரெண்டு ரூபா நாற்பத்தி ரெண்டு காசு கிடைக்குது. ராஜஸ்தானுக்கு ஒரு ரூபா முப்பத்தி மூணு காசு கிடைக்குது. இப்படி ஒரு ரூபா இல்லாமல் பெரிய அமௌண்ட்டாக ஏதாவது புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா நூறு ரூபாய்க்கு கணக்கு பண்ணுவோம். தமிழ்நாடு நூறுரூவா கொடுத்துச்சு அப்படின்னா திரும்ப இருபத்தொம்போது ரூபா எழுபது காசு தான் கிடைக்குது. கேரளாவுக்கு அறுபத்தி மூணு ரூபா நாற்பது காசு கிடைக்குது. கர்நாடகாவுக்கு பதிமூணு ரூபா ஒம்பது காசு கிடைக்குது.
ஆனால் உத்தரப்பிரதேஷுக்கு அவங்க தர நூறுரூவாய்க்கு முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா இருபது காசு கிடைக்குது. பீகாருக்கு அவங்க கொண்டு வரக்கூடிய நூறுரூவாய்க்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு கிடைக்குது. அதுவே ராஜஸ்தானை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா கிடைக்குது. மத்திய பிரதேஷ்க்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபா கிடைக்குது. இப்படி நார்தன் ஸ்டேட்ஸுக்கு அவங்க கொண்டு வரக்கூடிய வருமானத்தை விட அதிகமான அளவுக்கு நிதிங்கிறது பங்கிட்டு தரப்படுது. ஆனால் சதர்ன் ஸ்டேட்ஸுக்கு சரியான அமௌண்ட் கிடைக்கிறது இல்லை. ஏன்? இதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு கூட்டு குடும்பத்தை எடுத்துக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு கூட்டு குடும்பம்னா என்னன்னே தெரியாது. அதனால நம்ம ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியவே எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். ஒரு வீடு, அந்த வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்க, ரெண்டு பசங்க இருக்காங்க. இந்த ரெண்டு பசங்களில் ஒரு பையன் வந்து நல்லா படித்து நல்லா சம்பாதிச்சு வீட்டுக்கு நிறைய பணத்தை எடுத்துகிட்டு வரான். இன்னொரு பையனுக்கு வந்து பெருசாக படிப்பு வரல, கஷ்டப்படுறான், ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறான், அதுக்கு ஃபேமிலி சப்போர்ட் வேணும்னு எதிர்பார்க்குறான். இப்படி பார்த்துக்கலாம். இப்போது அப்பா இருக்கார் இல்லையா, அப்பா வந்து என்ன யோசிக்கிறாரு, வரக்கூடிய வருமானத்தை வச்சு யார் யாருக்கு எப்படி பங்கிட்டு செய்யணும் அப்படின்னு முடிவெடுக்கிறார். அந்த இடத்துல அவர் இருக்கார். ஸோ அவர் என்ன சொல்கிறாரு, டேய் நீ சம்பாதிக்கிற ரைட்டு, ஆனால் அண்ணன் கஷ்டப்படுறான்டா, அவனுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணும் இல்லையா, ஆனால் அவனுக்கு கடுப்போம், அவன் ஒரு கடையை வச்சு நல்லா வளர்ந்தான் அப்படின்னா அதுக்கப்புறம் குடும்பத்துக்கு தானே நல்லது, நமக்கு தானே வருமானம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி வரக்கூடிய வருமானத்திலேருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து பிரித்து தர்றாரு. அண்ணன் நல்லா இருக்கணும் அப்படின்னு தம்பி நினைக்கிறது தானே சரியாக இருக்கும். ஒரு ஃபேமிலினா அப்படி தானே இருக்கணும். முன்ன பின்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் குடும்பமாக சேர்ந்து வளரணும் அப்படிங்கிறது தானே சரியானதாக இருக்கும். அதுதானே சரியான பார்வையாக இருக்கும். அப்படிதான் இந்தியா அப்படிங்கிற ஒரு குடும்பத்தில் நார்த் இந்தியா அப்படிங்கிறது இன்னைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. அதே சமயத்தில் சவுத் இந்தியா தன்னுடைய ரிசோர்சஸ் எல்லாம் பயன்படுத்தி நல்லா சம்பாதிச்சு வளமாக இருக்குது. இதில் வரக்கூடிய காசை எடுத்து நார்த் இந்தியாவுக்கு தேவையான நல்லதுகளை சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யுது, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். கரெக்ட், இது சரியான பார்வை தான், அப்படி தான் நடக்கணும், அதுதான் கரெக்ட், அதுதான் சரியானதும் கூட. ஆனால் இங்கே பிரச்சனை என்னங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ அந்த ஃபேமிலியோட எக்ஸாம்பிளுக்கே வருவோம். அந்த ஃபேமிலி எக்ஸாம்பிளில் அப்பா வந்து இந்த ரெண்டு பசங்களும் சின்னவங்களாக இருக்கும்போதே என்ன சொல்கிறாரு, கூப்பிட்டு, டேய் நீங்கள் கரெக்டாக படிச்சிடணும், இவ்வளோ படிக்கணும், அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே நல்லா வேலைக்கு போயிடணும், உங்களுக்கான தேவைகள் இதெல்லாம் நீங்கள் செய்யணும், இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்கள் லைஃப்பில் நல்லா இருப்பீங்கடா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாரு. ஒரு பையன் அப்பா சொன்னதெல்லாம் கரெக்டாக கேட்டுக்கிட்டு சரியாக செஞ்சு அதே மாதிரி நல்லாவே டெவலப் ஆயிட்டான். ஒருத்தன் தருதலையாக பேச்சே கேட்காம சுற்றிக்கிட்டு இருந்தான், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுங்கிற மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தான். அப்படி சுற்றிக்கிட்டு இருந்ததுனாலேயே அவனால் பெருசாக வளர முடியல. ஆனால் அப்பா சொன்னதெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே கேட்டு வளர்ந்த பையன் அவன் சம்பாதிக்கிற காசெல்லாம் எடுத்து ஒழுங்காக செயல்படாத ஒரு பையனுக்கு வந்து வாரி இறைச்சா அது இன்னொரு பையன் பேச்சை கேட்டு நடந்தால அவனுக்கு செய்கிற அநீதியாக இருக்கும் இல்லையா? அதுதான் இப்போ இருக்கக்கூடிய இந்திய சூழல்ல நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படிங்கிறத ஒவ்வொன்றா டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். தெரிஞ்சோ தெரியாமலோ, நல்லதோ கெட்டதோ, நம்ம எல்லாரையுமே ஒரே ஸ்டேட்டாக ஒரே நாடாக மாற்றினது பிரிட்டிஷ்காரங்க தான். அதுக்கு முன்னாடி நம்ம தனித்தனியாக உட்காந்து சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு தனித்தனி ப்ராவின்ஸாக இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நமக்கு ஒரே நாடுங்கிறது உருவாச்சு. ஒரே எதிரியாக பிரிட்டிஷ் உருவானா அவனை விரட்டி அடிச்சுட்டு நம்ம இந்தியா அப்படிங்கிற ஒரு தேசத்தை உருவாக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு சுதந்திரம் கிடைச்ச சமயத்தில் எப்படி இந்தியா செயல்படணும் அப்படிங்கிறதுக்கான வரையறை அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அதில் முக்கியமான ஒன்று, இந்தியாவில் கலெக்ட் ஆக போகக்கூடிய டேக்ஸுங்கிறது, டேக்ஸ் ரெவன்யூங்கிறத வச்சு எப்படி இந்தியாவை நடத்துறது அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது இருந்துச்சு. ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒவ்வொரு விதமாக பணத்தை வந்து நமக்கு கொண்டு வந்து தராங்க. அந்த பணத்தை வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் சரியான அளவுக்கு பங்கீடு செஞ்சு கொடுக்கணும். அதுக்கான பொறுப்புங்கிறது மத்திய அரசுக்கு இருக்கு. அதுக்காக நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குன பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து ஒரு கமிஷனை வந்து அமைக்கிறார். இந்தியாவுடைய முதல் ஃபினான்ஷியல் கமிஷன் அப்படிங்கிறது அதுதான். அந்த கமிஷன் அமைக்கப்பட்டதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இந்தியாவுடைய ஸ்டேட்ஸ்லேருந்து எப்படிலாம் வருமானம் வரப்போது, அந்த வருமானத்தை எப்படிலாம் நம்ம வந்து நம்மளுடைய மாநிலங்களுக்குள்ள பங்கீட்டு செய்ய போகிறோம் அப்படிங்கிறத முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதை தாண்டி இன்னும் ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டியதும் அந்த ஃபினான்ஷியல் கமிஷனுடைய பொறுப்பாக இருந்துச்சு. அந்த ஃபினான்ஷியல் கமிஷன்ஸ் தந்த அறிவுறுத்தலின்படி தான் இந்தியாவுடைய வருமானம்ங்கிறது மாநிலங்களுக்கு நடுவில் பிரித்தளிக்கப்படக்கூடியது உருவாச்சு. அதுக்கப்புறமா ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இதே மாதிரியான ஒரு ஃபினான்ஷியல் கமிஷன் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டு அவங்க தரக்கூடிய அறிவுறுத்தலின்படி நம்மளுடைய ஒட்டுமொத்த நிதிங்கிறது மாநிலங்களுக்குள்ள பங்கிட்டு தரப்படணுங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இப்படி ஒவ்வொரு கமிஷனாக உருவாக்கப்பட்டு நமக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க இல்லையா? அதில் கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினைந்தாவது ஃபினான்ஷியல் கமிஷன் அப்படிங்கிறது மத்திய அரசால் அமைக்கப்பட்டுச்சு. அந்த கமிஷன்ஸ் கொண்டு வந்த பரிந்துரைகள் தான் இப்போ வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கான பேச்சு பொருளை வந்து உருவாக்கியிருக்கு. அவங்க கொண்டு வந்த பரிந்துரையில ரொம்ப முக்கியமான ஒரு பரிந்துரை அப்படிங்கிறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் டேட்டாவை வச்சு தான் இந்தியாவில் எந்த முக்கியமான மாற்றங்களையும் நாம செய்யணும் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் அடிப்படையாக வச்சு தான் மாநிலங்களுக்கு நடுவுல நிதி பங்கீடு அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொண்டு வந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எடுக்கப்பட்ட சென்சஸ் டேட்டாவை அடிப்படையாக வச்சு தான் மாநிலங்களுக்கு நடுவில் நிதி பங்கீடு அப்படிங்கிறது இருந்துச்சு. அதே மாதிரி இந்தியாவுடைய முக்கியமான முடிவுகள்லாம் அந்த சென்சஸ் டேட்டாவை வச்சு தான் எடுக்கப்பட்டுச்சு. கரெக்டு தானப்பா, பழைய டேட்டாவை வச்சுக்கிட்டு எப்படிப்பா இப்போ வரைக்கும் நம்ம பண்ண முடியும்? ரெண்டாயிரத்தி பதினொன்று டேட்டா லேட்டஸ்ட்டாக இருக்குது. இப்போ வரைக்குமே நம்ம வந்து பாப்புலேஷன் டேட்டாலாம் எடுங்க, சென்சஸ் எடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், செய்யலை. டூ தௌசண்ட் லெவனில் தான் எடுத்திருக்காங்க, அதை தானே ஃபாலோ பண்ணணும், கரெக்டு தானே அப்படின்னு தோணும். அங்கே தான் சட்ட சிக்கல்ங்கிறதே வருது. எப்படி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு நாம இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்த எமர்ஜென்சி பீரியடுக்கு போகணும். இந்தியாவுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி கொண்டு வந்த சமயத்தில் இந்தியா ஒரு பெரிய சிக்கல்ல இருந்துச்சு. அது என்னன்னா பாப்புலேஷன். இந்தியாவுடைய ஒட்டுமொத்த பாப்புலேஷனுங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட முப்பது சதவீதம் அதிகமாக இருந்துச்சு. அவ்வளோ அதிகமான மக்கள் தொகை இருந்ததாலேயே நம்மளால பெருசாக வளர முடியாமல் திணறிக்கிட்டு இருந்தோம், மூச்சு விடுறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. அப்போதான் இந்திரா காந்தி அவர்கள் ஒரு பாலிசியை கொண்டு வராங்க. என்ன கொண்டு வராங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் எல்லாமே அவங்கவுங்க ஸ்டேட்ஸில் பாப்புலேஷனை குறைக்கணும், அதற்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு ஒரு ரூலை கொண்டு வராங்க. இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்த அந்த அறிவிப்புக்கு பல மாநிலங்களில் எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்துச்சு. குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்கள்லேருந்து பெரிய அளவுக்கான எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்துச்சு. ஏன் அந்த எதிர்ப்பு வந்துச்சு அப்படின்னா, ஃபினான்ஷியல் கமிஷன் அது வரைக்கும் என்ன மாதிரியான பரிந்துரைகளை செஞ்சுருந்தாங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு நிதியை வந்து பங்கிட்டு தரணும் அப்படிங்கிறதா முக்கியமான க்ரைட்டீரியாவாக இருந்துச்சு.
எங்கள் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பாப்புலேஷனை நாங்கள் குறைச்சோம் அப்படின்னா எங்களுக்கு வர வேண்டிய நிதிங்கிறது குறையும், மத்திய அரசுக்கிட்டேருந்து எங்களுக்கு வர வேண்டிய நிதி குறையும், அதை எப்படி நாங்கள் அக்செப்ட் பண்ண முடியும்? நாங்கள் வந்து இங்கே வந்து வருமானத்தை ஈட்டி நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறோம், ஆனால் எங்களுக்கு பாப்புலேஷன் அடிப்படையில் தான் தருவேங்கிறது ரூலில் இருக்குது. அப்போ நீங்கள் பாப்புலேஷன் குறைக்கணுன்றீங்க, ஃப்யூச்சரில் எங்களுக்கு கம்மியாயிடுச்சுன்னா வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்போ தான் இந்திரா காந்தி அவர்கள் முக்கியமான ஒரு முடிவு எடுத்து அதை சட்டமாகவே கொண்டு வந்தாங்க. ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அமெண்ட்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில் மாநிலங்களுக்கு இடையிலான நிதி பங்கீடு அப்படிங்கிறதும், அதே மாதிரி இந்தியாவில் இனிமே எடுக்க போகிற எந்த ஒரு முக்கியமான முடிவாக இருந்தாலும் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படி தான் செயல்படுத்தப்படும். அதாவது அந்த சென்சஸ் டேட்டாவை அடிப்படையாக வச்சு தான் இந்தியாவில் முக்கியமான முடிவுங்கிறது எடுக்கப்படும், நமக்கான நிதிங்கிறது பங்கிட்டு தரப்படும் அப்படிங்கிறத அவங்க கொண்டு வந்த அந்த அமெண்ட்மெண்ட். அந்த அமெண்ட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா தான் பாப்புலேஷனை குறைக்கிறதுக்கான முயற்சியை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்ஸும் எடுத்தாங்க. எல்லா ஸ்டேட்ஸும் எடுத்தாங்க அப்படிங்கிறது சும்மா ஒரு வார்த்தைக்கு சொல்லலாம். உண்மையிலேயே அதற்கான முழு மூச்சான முயற்சியை எடுத்தது தென்னிந்திய மாநிலங்கள் தான். நீங்கள் பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காமெடியாகவே சீன் வச்சுருப்பாங்க, குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறதுக்கு ஆளுங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சீன்லாம் இருக்கும்.
குடும்ப கட்டுப்பாடா? டேய், யாருக்கு என்ன பண்ணீங்க? நான் கட்ட
இந்த குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிறது பாப்புலேஷனை குறைக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட முயற்சி. அதை முழு மூச்சா செஞ்சது இந்தியாவில் இருக்கக்கூடிய தென்னிந்திய மாநிலங்கள் தான். அதே சமயத்தில் வட இந்திய மாநிலங்கள், அதுலேயும் குறிப்பாக பீமாரூ அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ்ங்கிற இந்த நாலு மாநிலங்களும் இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்த அந்த அறிவிப்பை காற்றுல விட்டுட்டாங்க. பாப்புலேஷன்லாம் குறைக்க முடியாதுங்கிறது தான் அவங்களுடைய செயல்பாடாக இருந்துச்சு. இந்தியாவுடைய தென்னிந்திய மாநிலங்கள் மக்கள் தொகையை எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க, அதே சமயத்தில் வட இந்திய மாநிலங்கள் அதை பற்றி கவலையே படலை அப்படிங்கிறதுக்கு இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒவ்வொரு ஸ்டேட்ஸ்லையும் எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் கணக்கில் பாப்புலேஷனுங்கிறது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் எழுபத்தைந்து சதவீதம் தான் அதிகமாக இருக்குது. கேரளாவை பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் தான். அதே சமயத்தில் உத்தரப்பிரதேச பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு பர்சன்ட், பீகாரில் நூற்றி நாற்பத்தி ஏழு percent, Madhya Pradesh one forty two percent, Rajasthan one sixty six percent. இப்படி பாப்புலேஷனை கம்மியே பண்ணாமல் இருக்க இருக்க மக்கள் தொகையை அதிகப்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க இந்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், குறிப்பாக பீமாரு மாநிலங்கள். ஏன் இந்த பீமாரு மாநிலங்களை நான் அதிகமாக ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, இந்தியாவுடைய பல முக்கியமான பாலிசிஸ் எல்லாம் இந்த மாநிலங்களை அடிப்படையாக வச்சு தான் அதிகமாக இப்போ உருவாக்கப்படுது. அதனால தான் இதை நீங்கள் போக போக புரிஞ்சுப்பீங்க. இப்படி ஒன்றிய அரசு இந்திரா காந்தி பீரியடில் நமக்கு கொடுத்த அஷூரன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு சென்சஸை வச்சு தான் செய்யப்படும், அதுக்கு மேலே வேற எதையும் நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதால தான் நம்ம பாப்புலேஷனை ரொம்ப முனைப்போட கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம்.
ஆனால் இந்த மாநிலங்கள் அதை பற்றி கவலையே படாமல் இன்னும் பாப்புலேஷன் அதிகமாகிட்டே தான் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போது இந்த பதினைந்தாவது ஃபினான்ஷியல் கமிஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் சென்சஸை நாங்கள் பார்க்க போகிறதில்ல. ஆனால் இந்த பதினைந்தாவது ஃபினான்ஷியல் கமிஷனில் என்ன சொல்லியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் இருக்கக்கூடிய சென்சஸ் டேட்டாவை நாங்கள் இனிமேல் பார்க்க போகிறதில்ல. டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ் டேட்டாவை அடிப்படையாக வச்சு தான் இந்தியாவில் மாநிலங்களுக்கு நடுவில் நிதி பங்கீடுன்னு இருக்க போகுது. இன்னும் பல முக்கியமான முடிவுகளும் அதை அடிப்படையாக வச்சு தான் எடுக்கப்பட போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் தென்னிந்தியாவுக்கு மிகப்பெரிய அடியாக இருக்க போகுது. நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் கொடுத்த உத்தரவாதத்தை அடிப்படையாக வச்சு தான் தென்னிந்திய மாநிலங்கள் முழு மூச்சாக பாப்புலேஷனெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இன்னைக்கு அதையே ஒரு குறையாக பார்த்து அதிகமான அளவுக்கு மக்கள் தொகை இந்தந்த ஸ்டேட்ஸில் தான் இருக்குது, அதனால அவங்களுக்கு அதிகமாக நிதி கொடுக்கணும், உங்களுக்கு நிதியை வந்து குறைச்சி தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறது உங்கள் பேச்சை கேட்டு நடந்ததுக்காக எங்கள் முதுகுல குத்துற மாதிரி இருக்காதா அப்படிங்கிறது தான் தென்னிந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய பாலிசி மேக்கர்ஸ் முக்கியமாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதுதான் அன்ஃபேராக இருக்குது, ஃபினான்ஷியல் டிஸ்பாரிட்டியோடு இருக்குது அப்படின்னு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பல முக்கியமான தலைவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டுடைய முன்னாள் ஃபினான்ஷியல் மினிஸ்டராக இருந்த திரு பிடிஆர் பழனிவேல்ராஜன் அவர்கள் கூட தெளிவாக எடுத்து வைத்த கருத்துங்கிறது இதுதான்.
தமிழ்நாடோட மத்திய அரசுக்கு கொடுக்குற வரி அதிகரிச்சுக்கிட்டே போகுது. எங்களுக்கு வர்ற பணம் குறைஞ்சி கொண்டே வருது.
சரி, அதே சமயத்தில் நார்த் இந்தியன்ஸுடைய பார்வை என்னவா இருக்குது, இதை அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நார்த் இந்தியாவில் என்ன மாதிரியான கருத்து முன்வைக்கிறாங்க அப்படின்னா, சவுத் இந்தியா அதிகமான வளர்ச்சி அடைஞ்சதுக்கு காரணம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருந்த பாலிசிஸ் தான். அவங்க சவுத் இந்தியாவுக்கு ஃபேவராக இருக்கிற மாதிரியான பல பாலிசிஸை வந்து உருவாக்குனாங்க. ப்ளஸ் பிரிட்டிஷ் காலத்திலேயே நார்த் இந்தியா பயங்கரமாக எக்ஸ்ப்ளாய்ட் செய்யப்பட்டுச்சு. ஆனால் சவுத் இந்தியா அப்படி இல்லை, சவுத் இந்தியா ரொம்ப வளமாக இருந்துச்சு. அதனால தான் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அவங்களால டக்குன்னு வளர்ந்துட முடிஞ்சிருதே தவிர எங்களால் பெருசாக வளர முடியல. அதனால தான் நாங்கள் இன்றைக்கும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள்லேருந்து நம்ம புரிஞ்சுப்போம். இந்த டேட்டாவை எடுத்து பாருங்கள். இந்த டேட்டாவில் இந்தியா சுதந்திரம் அடையக்கூடிய சமயத்தில் பீகாரை விட தமிழ்நாடுடைய பாவர்ட்டிங்கிறது அதிகமாக இருந்துச்சு. எழுபது சதவீதம் தொட்டிருந்தோம் நம்ம பாவர்ட்டியில். அதே சமயத்தில் நம்மளை விட கொஞ்சம் கம்மியான இடத்துல தான் பீகார் இருந்தாங்க. அதே சமயத்தில் நம்மளுடைய பாவர்ட்டி பர்சன்ட்டுங்கிறது இப்போது ஃபோர் பர்சன்ட்டுக்கு கீழே இருக்குது. ஆனால் பீகாரில் பாவர்ட்டி பர்சன்ட்டுங்கிறது முப்பது சதவீதம் இருக்குது. அவங்க வறுமையை ஒழிக்கிறதுக்கான எந்த முயற்சியும் பெருசாக எடுக்கலை அப்படிங்கிறதான் இதுலேருந்து தெரியுது. அவங்களோட அதிகமான வறுமையில் இருந்த நாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் அதிகமாக சுரண்டலை சந்தித்தது தென்னிந்தியா தான் அப்படிங்கிறதுக்கு இதே மாதிரி ஏகப்பட்ட எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. சரி, அதே சமயத்தில் கவர்மெண்ட் வந்து பயங்கரமான பாலிசிஸ்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த பாலிசிஸ்னால தான் தமிழ்நாடு உட்பட தென்னிந்தியா வந்து பயங்கரமாக வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் இந்தியாவில் ஹைவேஸ் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. வேகமாக வந்து பயண போக்குவரத்துங்கிறது இருக்கணும், டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது பயங்கரமாக நடக்கணும், அப்போ தான் நாடு வளரும் அப்படிங்கிறதுக்காக என்ஹெச் ஹைவேஸ் மாதிரியான பயங்கரமான ஹைவேஸ்லாம் கொண்டு வந்தாங்க. அதில் ஜிக்யூ அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஹைவே. இந்த ஹைவே வந்து சென்னை, மும்பை, கொல்கத்தா மாதிரியான முக்கிய துறைமுகங்களை இணைக்கக்கூடிய ஒரு ஹைவே. இதனால் வணிகம் பெருசாக வளரும், நாடும் வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஹைவே வந்து கொண்டு வந்தார். இப்படி நாடு முழுக்க ஹைவே போடப்பட்டுச்சு இல்லையா? இந்த ஹைவேவை வச்சு யார் அதிகமாக வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிற டேட்டா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு உட்பட தென்னிந்திய மாநிலங்கள் தான் அதை சரியாக பயன்படுத்தி வளர்ந்துருக்காங்க. அங்கே அதிகமான பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நேஷ்னல் ஹைவேவை ஒட்டி ஹோட்டல்ஸ் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வளர்ந்துருக்கு, மோட்டல்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கு, பெட்ரோல் பங்க்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதிலிருந்து நல்ல பெனிஃபிட் அடைஞ்சது தென்னிந்திய மாநிலங்கள் தான், தென்னிந்திய மாநில மக்கள் தான். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக வந்த வருமானம்ங்கிறது அந்த மாநிலத்தையும் வளர்த்துச்சு, அந்த மாநிலத்தில் இருந்த மக்களையும் வளர்த்துச்சு. அதே சமயத்தில் நார்த் இந்தியாவை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹைவேஸை அடிப்படையை வச்சு பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா பெருசாக இல்லை. அங்கே ஒரு சில பேருக்கு தான் வளர்ச்சிங்கிறது இருந்திருக்கே தவிர, ஒரு சில ஃபேமிலிஸ் மட்டும்தான் வளர்ந்துருக்காங்களே தவிர ஒட்டுமொத்தமாக எல்லா மக்களுக்கும் அந்த பலன் போய் சேர்ந்துருக்கு, அவங்க எல்லாரும் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்களான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா அங்கே பாலிசிஸ் அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு இப்போ வரைக்கும் தெரியக்கூடிய ஒன்றா இருக்குது. அதனால தான் லிட்ரஸி ரேட்லையும் நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸில் ரொம்ப குறைவான எண்ணிக்கைங்கிறது இருக்குது, சதர்ன் ஸ்டேட்ஸுங்கிறது அதை விட அதிகமான எண்ணிக்கையில் இருக்குது. இந்த லிட்ரஸி நம்பர் ஏன் அதிகமாச்சு அப்படிங்கிறதுக்கும் பாலிசி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கணும். அப்படின்னா தென்னிந்தியாவில் எந்த அளவுக்கு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு தொடர்ந்து செலவுகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாடு, கேரளாலாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வருமானத்திலேருந்து பெரும் பகுதியை வந்து எஜுகேஷனுக்கு தான் செலவு பண்ணுறாங்க. அங்கே ப்ரைவேட் செக்டார்ஸ் மூலமாக காலேஜஸ், ஸ்கூல்ஸ்லாம் ஆரம்பிக்கிறதுக்கான இனிஷியேட்டிவ்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. நிறைய படிக்க வைக்கணும், அதுக்கு என்ன மாதிரியான திட்டங்களை கொண்டு வரலாம்னு யோசிக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள்லாம் படிக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுக்கான திட்டங்கள் உருவாக்கப்படுது. அதே மாதிரி ஸ்கூல்ஸுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட் பண்ணலாம், மதிய உணவு திட்டம்லாம் கொண்டு வந்தது தமிழ்நாடு தான். இப்படி பாலிசிஸை வந்து நாம படிக்க வைக்கணுங்கிறதுக்காக தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த மாதிரியான முயற்சிங்கிறது நார்த் இந்தியாவில் நடக்கிறதே கிடையாது. இன்னொரு முக்கியமான பார்வை நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸுக்கு அதிகமாக இருக்கிறது என்னன்னா, சவுத் இந்தியா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா அது நார்த் இந்தியன்ஸ் தொழிலாளர்களால் தான். அவங்க அங்கே வந்து வேலை செஞ்சு அவங்களுடைய எக்கனாமியை பூம் பண்ணதால தான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காங்க, எங்களுடைய மக்கள் தான் அதை போய் செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நார்த் இந்தியன்ஸ் இங்கே வந்து அதிகமாக வேலை செய்ய ஆரம்பித்தது சமீப ஒரு சில வருடங்களில் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய முயற்சி தான் இங்கே அதிகமாக இருந்திருக்கு. நம்மளுடைய தாத்தா அப்பாலாம் நல்லா உழைச்சாரு, நம்மளெல்லாம் படிக்க வச்சாரு. அதனால நம்ம வெளிநாடுகளுக்கு அதிகமாக வேலை செய்ய போயிருக்கோம், அங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கான்னு தேட போயிருக்கோம். அதனால தான் இங்கே ஒர்க் ஃபோர்ஸுங்கிறது கம்மியாக இருக்குது. அதனால நார்த் இந்தியன்ஸுடைய தேவைங்கிறது அதிகமாக இருக்குது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், நார்த் இந்தியன்ஸுடைய பார்வை என்னவா இருக்குன்னா, அதிகமான ஃபேக்ட்ரிஸ், அதிகமான கம்பெனிஸ்லாம் கூட சவுத் சைடு தான் உருவாக்கப்படுது, அந்த மாதிரி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதுவும் ஏன் நடந்தது அப்படின்னா, இங்கே அவங்க கம்பெனிஸ் ஆரம்பிக்கிறதுக்கு, ஃபேக்ட்ரிஸ் ஆரம்பிக்கிறதுக்கு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் கவர்மெண்ட்ஸ்லாம் நிறைய சப்சிடி கொடுத்துருக்காங்க, நிறைய பெனிஃபிட்ஸ் அவங்க செஞ்சு தந்திருக்காங்க. அதனால தான் இங்கே ஃபேக்ட்ரிஸ் கம்பெனிஸ்லாம் உருவாக்கப்படுது. அதை விட முக்கியமான ஒன்று, கம்பெனிஸ்லாம் இங்கே ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் படித்த லேபர் ஃபோர்ஸுங்கிறது அதிகமாக தென்னிந்தியாவில் தான் அவங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா நாம் போட்டிருந்த இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமான ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லாம் கட்டி எஜுகேஷன் ஸ்ட்ரக்சரை நம்ம பலமாக மாற்றினதால தான் அதிகமான படித்தவங்க இங்கே இருக்காங்க. அதனால் இங்கே நம்ம ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கணும், கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு எல்லா நிறுவனங்களும் வராங்க. அது நமக்கு வருமானத்தை ஈட்டி தருது. இந்த மாதிரி பல விஷயங்களை நார்த்தன் இந்தியன் ஸ்டேட்ஸில் செய்யலை அப்படிங்கிறது தான் கண்ணு முன்னாடி தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சரி, இதெல்லாம் ஓர வச்சுருவோம். நம்ம கொடுக்கக்கூடிய பணம்ங்கிறது நமக்கு கம்மியாக வருது அப்படிங்கிற குறை இருக்குது அப்படிங்கிறத ஓர வச்சிடலாம். இதை விட முக்கியமான ஒரு பிரச்சனைங்கிறது நமக்கு வரப்போகுது அப்படிங்கிறதுனால தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து இப்போ வந்து கூட்டணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காரு. அப்படி என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நம்ம கொடுக்கக்கூடிய பணத்துலேருந்து நமக்கு வரக்கூடிய பங்கீடுங்கிறது குறைவாக இருக்குங்கிறது ரெண்டாவது பட்சம். முதல் விஷயம் என்னன்னா, பாராளுமன்றத்தில் நம்மளுடைய குரல் இனிமே கேட்கவே கேட்கப்படாதுங்கிற மாதிரியான சூழல் உருவாக போகுதுங்கிறது தான் இப்போது பெரிய அளவுக்கான பேசு பொருளாக மாறி இருக்கு. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பாப்புலேஷன் அடிப்படையாக வச்சு தான் நமக்கான பாராளுமன்ற சீட்கள்ங்கிறது பிரிக்கப்பட போகுது. ஏற்கனவே நாம் பாப்புலேஷனை குறைச்சிருக்கோம், சரியாக குறைச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அதனால் நம்மளுடைய சீட்களுடைய எண்ணிக்கைங்கிறது குறைய போகுது. நமக்கு எம்பிஸ் கவுண்ட்டுங்கிறது குறைய போகிறாங்க. அப்படி எட்டு எம்பி சீட்டுகளை குறைச்சிட்டு உங்களுக்கு இனிமேல் முப்பத்தி ஒரு எம்பிஸ் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அது கூடுறதுக்காகவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் குறையிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எண்பது சீட் இருக்கக்கூடிய மத்திய பிரதேஷுக்கு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பத்தி மூணு எம்பி சீட்ஸ்கள் கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பாப்புலேஷனை அடிப்படையாக வச்சு தான் இது தீர்மானிக்கப்படுது அப்படின்னா, பாப்புலேஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம குறைச்சோம், அதனால் வளர்ந்தோம், எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த பேச்சை கேட்காம குறைக்காம இருந்தவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அதிகமாக போதே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது எந்த மாதிரியான விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னா, நார்தன் ஸ்டேட்ஸை, குறிப்பாக பீமாரு ஸ்டேட்ஸை ஒட்டு மொத்தமாக ஒரு கட்சி வந்து கேப்சர் பண்ணிட்டாலே போதும், அவங்களுக்கு பார்லிமெண்ட்டில் மெஜாரிட்டியான வாய்ஸுங்கிறது வந்துடும். ஸோ மற்ற எந்த ஸ்டேட்ஸ்களுடைய கோரிக்கைகளும் குரல்களும் கேட்கப்படவே படாது. இது ஃப்யூச்சரில் எப்படி நடக்கும் அப்படின்னு கூட பார்க்க வேணாம். இப்போவே நம்ம சமீபத்துலலாம் கூட நம்ம பார்க்கலாம். உத்தரப்பிரதேசில், ராஜஸ்தானில், மத்திய பிரதேஷ்லலாம் ஒரு கட்சி மொத்தமாக ஜெயிச்சிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய எம்பி சீட்ஸ்லாம் மொத்தமாக ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க ஃபுல் மெஜாரிட்டிக்கு வந்துடுறாங்க. அப்படி ஃபுல் மெஜாரிட்டிக்கு வந்ததாலேயே அவங்க நினச்ச சட்டங்களை கொண்டு வர முடியுது, எந்த கோரிக்கை வச்சாலும் நிராகரிக்க முடியுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ரீசெண்ட் டைம்ஸ்லேயே கூட அதிகமாக பார்த்துருக்கோம். இந்த நிலைமைங்கிறது இவங்க கொண்டு வரக்கூடிய சேஞ்சஸ்ங்கிறது அமலுக்கு வந்துச்சு அப்படின்னா இன்னும் மோசமாக தான் ஆகுமே தவிர பெரிய அளவுக்கான மாற்றம் உருவாகாது அப்படிங்கிற ஒரு அலாமிங் இருக்கிறதால தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒன்றா சேர்ந்து இதுக்கான ஒரு டிஸ்கஷனை நாம் செய்யணும் அப்படின்னு இப்போ ஒன்றா கூடுறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்காங்க. இப்படி அடிக்கடி இவங்க பாலிசி மாற்றுறதுனாலே நமக்கு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்குது. ஆனால் இப்படி கன்ஃபியூஸ் ஆகாமல் நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை கரெக்டாக வந்து நம்ம செக்யூர் பண்ணி வச்சுக்க வேண்டியது அவசியமான ஒன்று.
அதுக்கு தான் அப்பப்போ அங்கங்கே இன்வெஸ்ட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான் நான் ஏற்கனவே சொன்ன பிஎன்பி மெட்லைஃப் உடைய Nifty five hundred momentum fifty index ஃபண்டுங்கிற NFO. PNB MetLife உடைய ஏயூஎம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கு இருக்குது. ஸோ கம்பெனி வந்து நல்ல ஸ்டெபிலிட்டியாக ரிலையபிலிட்டியாக இருக்குது. அதனால் நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிப்ரவரி இருபத்தெட்டு வரைக்கும் தான் இதுக்கான கடைசி நாள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பார்த்து உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருவோம். இந்தியா அப்படின்னு ஒரு பெரிய தேசமாக நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கிறதால தான். அதில் டிஃப்ரென்சஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உலகத்திலே பெரிய அளவுக்கான டெமோக்ராட்டிக்கான ஒரு கண்ட்ரி நாம. அதனால் எல்லாருடைய குரலும் கேட்கப்படணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு நமக்கு இருக்குது. அதில் மாற்று கருத்துங்கிறது வரும். இவங்க சொல்கிறத கேட்க முடியல, அவங்க சொல்கிறத கேட்க முடியலங்கிறது வரும். ஃபேமிலிக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படின்னா ஒரு பெரிய நேஷன் வரும்போது கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம்ங்கிறது இருக்குது. ஆனால் அதில் எந்த அளவுக்கு நம்ம எல்லாரையும் சந்தோஷப்படுத்துகிறோம், எல்லாருக்கும் நியாயமாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பாலிசிஸை உருவாக்குனா தான் இதுக்கான சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த மாதிரியான பாலிசிஸை தெளிவாக யோசித்து உருவாக்க வேண்டிய பொறுப்புங்கிறது நம்மளை ஆட்சி செய்யக்கூடிய எல்லா பாலிசி மேக்கர்ஸுக்கும் இருக்குது. அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். உங்கள் முன்னாடி இந்த பிரச்சனை என்ன, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பிரித்து வச்சுட்டேன். இதில் எது சரி எது தப்பு, இந்த மாதிரி பண பங்கீடுங்கிறது தரதுங்கிறது சரியானது தான், அப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற கருத்து இருக்கா, இல்லை இன்னும் இப்படி மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது கவர்மெண்ட் மட்டும் ஒன்றா சேர்ந்து பேசக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அஸ் எ ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்னாக நாமளும் உட்காந்து நமக்குள்ளேயே டிஸ்கஸ் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம் அது. அதனால் என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம் இருக்கும், எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியும் அப்படிங்கிற கருத்து உங்களுக்கு இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் ஒன்றிய அரசு கொண்டு வந்ததுன்னா அது ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Let's have a healthy discussion.